Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை இந்த இரண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமி டிராக்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி சாமியுடைய 453 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. மாடல் 2006 மாடல் வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. வண்டியுடைய நம்பர் மதுரை நம்பர் தாங்க. சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ஆவரேஜாக பார்க்க போகும்போது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி ட்ரெய்லர் ரெண்டர்ஸோட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக உள்ள வண்டி தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 9 கொத்து கலப்பை வந்து ஆம் டைப் கலப்பைங்க. இந்த சாமி 453 45 HP வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 1,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை ரெண்டுமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் உள்ள கொளப்பலூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்குங்க. சாமியில் 453 மாடல் வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர் கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.